எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி லக்ஷ்மி கிச்சன் ரெசிபீஸில் ரொம்பவே சூப்பரான ஒரு மாவு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அது என்ன மாவுனா, இப்போ வந்து நம்ம ஒரு மாவு அரைச்சிட்டு அதில் வந்து நம்ம பல வகையான உணவு வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து மாவு ரெடி பண்ண போகிறோம். அதாவது என்ன மாவுனா, நம்ம அரிசி மாவு வச்சு இடியாப்பம், கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, இந்த மாதிரி புட்டு, இந்த மாதிரி நிறைய வித உணவு செய்வோம். அது அரிசி மாவில் மட்டும்தான் பல வகையான உணவு செய்ய முடியும். இப்போ இந்த அரிசி மாவை ரொம்ப சூப்பராக நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அரிசி மாவு நல்லா இருந்தால் தான் இடியாப்பம், கொழுக்கட்டை இது எல்லாமே நல்லா வரும். இப்போ அதுக்கான மாவு ப்ரிப்ரேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம், ரொம்ப தெளிவான முறையில். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் வந்து நான் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரியும். இப்போ அதே முறையில் நீங்களும் கரெக்டாக செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முதல் ஸ்டெப் என்னன்னா, பாருங்கள், பச்சரிசி. இந்த பச்சரிசியை வந்துட்டு இப்போ நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் போல் நம்ம ஊற வச்சுருக்கோம். இந்த அரிசியை நல்லா ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வந்து ஒரு துணியில் நல்லா காய வச்சிடலாம். இது வெயிலில் காய வைக்கணுங்கிறது கிடையாது, நம்ம அப்படியே ஃபேன்லேயே காய வச்சுக்கலாம். நான் வீட்டுக்குள்ளேயே தான் ஒரு துணியில் காய வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்க அளவு எவ்வளோன்னா கரெக்டாக ஒரு 3/4 கிலோ அளவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக வந்து ஃபேன்லேயே ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், அரிசியும் நல்லா உணர்ந்து வந்திருக்கு. இப்படி கையில் நம்ம இப்படி தொட்டு பார்க்கும்போது கையில் வந்து இப்படி அரிசி ஒட்டணும். இப்போ இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். நான் மொத்தத்தையும் இந்த பாருங்கள் அரைச்சி நான் எடுத்துட்டேன். மாவில் வந்து ஒரு ஈரத்தன்மை இருந்துகிட்டே தான் இருக்குது, இதை மாதிரி தான் இருக்கணும். இப்போது நம்ம மூணாவது ஸ்டெப் பார்க்கலாம். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்டு வச்சுட்டு இப்போ மாவு சலிக்கிற ஜல்லடை இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு அதில் நல்லா நைஸான ஹோல் இருக்கும். இப்போ அது 4 இது கொடுத்துருப்பாங்க. அதில் நைஸாக உள்ள ஜல்லடை எடுத்துக்கிட்டு நம்ம அதில் வச்சுட்டு அப்படியே மாவை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இது மாவு சலிக்கிறதுக்கு உள்ளது. இது இதில் வந்து அரைச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம், நமக்கு தேவையான அளவுக்கு போட்டு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சலிச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ சலிச்சதுக்கு அப்புறம் வந்து இதில் கட்டி கட்டியாக கொர கொரன்னு அரிசி வரும். அதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ இதையும் நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போது பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மீதம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொர கொரன்னு உள்ளது பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. இப்போ வந்து இதை அப்படியே வச்சுட்டு இப்போது நம்ம சலிச்சு எடுத்து வச்சுள்ள அந்த மீத அரிசியையும் இதே மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதையும் நம்ம நைஸாக சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் மொத்தமாக எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துட்டேன். மாவு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ மாவு வந்து இதே மாதிரி தான் ஒரு நைப்போடு இருக்கும். நம்ம இப்படி பிடிச்சோன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நைப்பாக இருக்கும் மாவு, ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் இருக்குது. இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ நாலாவது ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுட்டு இப்போ அதில் பாதி மாவை வந்து இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் ஈர நைப்போடு இருக்குது. நம்ம இதே மாதிரியே நம்ம கடாயில் சேர்த்துட்டு நல்லா ஒரு சூடு பண்ணி நம்ம வைக்கும் போது மாவு ரொம்ப நாளைக்கு அப்படியே வீணாக போகாமலே இருக்கும். நான் ஒரு பங்கு சேர்த்துட்டேன், மீதம் அப்படியே இருக்குது. நான் ஒரு 2 வாட்டியாக இந்த மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஃப்ரை இல்லை, நல்லா சூடு பண்ணி வச்சுக்கணும் மாவை. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் ரொம்பவே சூப்பராக செய்யறதுக்கு வரும். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குற மாவை விட ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ மீதம் இருக்கிற மாவையும் திரும்பவும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் 2 முறையாக வந்து இந்த மாவை கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பில் வந்து கடாயில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஸ்டெப்பு, அதாவது அஞ்சாவது ஸ்டெப்பு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஜல்லடை இருக்கு இல்லையா, இப்போ வந்து கொஞ்சம், அதாவது முதல்ல உள்ளது ரொம்ப நைஸாக இருக்கும், ரெண்டாவது உள்ளது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். இப்போ ரெண்டாவதுல உள்ள ஜல்லடை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதை எடுத்துட்டு திரும்பவும் வந்து இந்த மாவை வந்து நம்ம வந்து சூடு பண்ண மாவை இதில் வந்து ஏன் நம்ம இந்த மாதிரி ஜலிக்கிறோன்னா, இதில் வந்து கொஞ்சம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் மாவு, அது இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இதை மாதிரி நம்ம சலிச்சு வைக்கிறோம். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ கட்டி வந்திருக்கு பாருங்கள். இதனால தான் இதே மாதிரி கட்டியோடு இருந்தால் நம்மளுக்கு இடியாப்பம்லாம் நல்லா வராது, அதுக்காக வேண்டிதான். இப்போ அதனால தான் இந்த மாவு இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு வைக்கிறோம். இதை மாதிரி வைக்கும் போது நீங்கள் எடுத்து உடனே செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் மாவு. இப்போ இதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை நம்ம அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி கொட்டிட்டோன்னா மாவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம வச்சுருக்க எல்லா மாவையும் சலிச்சுட்டு இந்த கட்டி மாவை வந்து நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ அதுக்கப்புறம் எல்லாமும் இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கட்டி கட்டியாக வந்திருக்கு. இதோட வச்சா நல்லா இருக்காது. இதையும் நல்லா நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த மாவையும் நம்ம அப்படியே சலிச்சுக்கலாம். இதில் வந்து கட்டியே இருக்காது, ஃபைனல் மாவு இது. பாருங்கள், கரெக்டாக நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ நான் சலிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எதுவுமே இல்லை பாருங்கள். நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இவ்வளோ தான் இந்த மாவு ரொம்ப அருமையாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த மாவு வச்சுட்டு நம்ம என்ன வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். அரிசி மாவில் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப சூப்பராகவும் வந்திருக்கு. இப்போ இதையே வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் இடியாப்பம், கொழுக்கட்டை நம்மளுக்கு என்ன தேவையோ நம்ம செய்துக்கலாம்.
இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் மாவு ரெடி பண்ணி வீட்டில் உள்ளவங்களுக்கு இடியாப்பம், ஆப்பம், கொழுக்கட்டை, புட்டு இந்த மாதிரி நிறைய வகையான அரிசி உணவுகள் நிறைய செய்து கொடுங்க. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.